என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கூட்ரா பஞ்சாயத்துல காஷ்மீர் பெஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலை பத்தி தான் பேச போறோம்.
நீங்க தீவிரவாத தாக்குதல் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. இது தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்றதை விட இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்களுடைய மதம் என்ன அப்படின்னு தான் கேட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவங்க இந்துக்களா இருந்தாலுமே நாங்க வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க இந்த இஸ்லாமிய வாக்கியங்கள்லாம் இருக்கும்ல, அதை ஒப்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய பிறப்புறுப்பை பார்த்து இவங்க மேக்சிமம் கொன்னது பாத்தீங்கன்னா ஆண்களை தான் கொண்டிருக்காங்க. பெண்களுமே ஒரு சிலர் உயிர்ந்திருந்தாலும் ஆண்களை தான் குறி வச்சு கொண்டிருக்காங்க. ஆண்கள் கிட்ட அந்த இஸ்லாமிய முறைப்படி அந்த சுண்ணத்தெல்லாம் பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கொண்டிருக்காங்க. ஸோ இது வந்து உலகம் முழுக்கவே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இஸ்ரேலா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும். சீனா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு எதிரி நாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
அவங்க கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துடலாம்.
ம்.
அங்க சுற்றுலா பயணிகள்லாம் அங்க வந்து அவங்களுடைய நேரத்தை செலவிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கன் சவுண்டு கேக்குது.
ம்.
இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இது வந்து ராணுவ அதிகாரிகள் யாரோ பிராக்டிஸ் பண்றாங்க, இல்ல அங்க ஏதோ ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அமைதியா இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு குண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய முழங்கையில வந்து படுது.
ம்.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா நிறைய பேர் காயம்பட்டு கீழே விழுறாங்க. இதுக்கப்புறம் தான் அங்க ஒரு பதட்டம் தொத்திக்கிடுது.
ம்.
எல்லாருமே ஓடுறாங்க. நிறைய பேர் டென்ட்டு கீழெல்லாம் அவ்வளவு ஒளிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுது. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களுமே கேட்டு உங்களுடைய பேர் என்ன, நீங்க என்ன மதத்தை சேர்ந்தவங்க, நீங்க வந்து முஸ்லீம் அப்படின்னா எங்களுக்கு ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் அந்த தகவல் கிடைக்குது.
ம்.
கடைசியா அங்கிருந்து இவங்க வர்றதுக்குள்ள நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் படுகாயங்கள் அடையப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னுமே நிறைய பேர் படுகாயங்களோடு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பெஹல்காம் பகுதி பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பைன் மரக்காடுகள் நிறைஞ்ச ஒரு பகுதி. இது ஒரு ஆமா
அதாவது மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. ஏன்னா அது ஒரு நல்ல பள்ளத்தாக்கான பகுதி. கிட்டத்தட்ட நல்லா பனிப்பொழிவு காலத்துல எல்லாம் வந்து நல்லாவே இருக்கும்.
அழகான பகுதி.
ஒரு மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க அந்த.
உம் இது பள்ளத்தாக்கா இருக்கிறதுனாலையும் சுத்தி பைன் மரக்காடுகள் நிறைய இருக்கிறதுனாலையும் அங்க வந்து இப்போ ஒருத்தங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டு ஒளிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள கண்டுபிடிக்கிறதே ரொம்ப சிரமமா இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க வந்து இந்த தாக்குதல் நடத்தின தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடம் தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு இடம் தாக்குதல் நடத்த அப்படிங்கிறத திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இதே மாதிரி பல நாடுகள்ல இந்த போர் முறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போர் முறை அப்படிங்கிறது அந்த தாக்குதல் முறையை அவங்க வந்து காப்பி பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமாமா. அதான் மாடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லுவாங்க இந்த விஷயத்த.
ஆமா, இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறது தான் உலக நாடுகளும் சரி இந்தியாவினுடைய ரா இன்டெலிஜென்ட் அமைப்புகள் எல்லாருமே சொல்றது.
ம்.
உலக அளவுல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
முக்கியமா அங்க பாதிக்கப்பட்டவங்கள்ல கர்நாடகாவை சேர்ந்த மஞ்சுநாத் அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்காரு. அவரோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கண்ணு முன்னாடியே என் கணவரை வந்து கொன்னுட்டாங்க, என்னையும் கொன்னுடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல உன்னை வந்து நாங்க கொல்ல மாட்டோம், இங்க நடந்த சம்பவத்தை நீ மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுசா கல்யாணமானவங்கல இருந்து நிறைய பேரு சுற்றுலாக்கு போனவங்க இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒண்ணு.
நேற்று நைட் இருக்கும். ஸோ ஒரு டுவெல் ஓ கிளாக் போல தான் இந்த ட்வீட்லாம் ரொம்பவே வைரலாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ தான் நானுமே பார்த்தேன், இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கும்போதே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நம்மளுக்கே அவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்போது அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்பவே நாடு முழுக்க பெரிய அதிர்வலையில் ஏற்படுத்துச்சு இந்த இந்த விஷயம் வந்து. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கினதுக்கப்புறம் ஒரு மேஜர் இன்சிடென்ட்டாக வந்து இது பார்க்கப்படுது. ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி ஒரு அட்டாக்லாம் நடந்துச்சு, நம்ம அதுக்கு பதில் தாக்குதலாம் நடத்தணும். ஸோ அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் இப்போ நடந்த அந்த தாக்குதல் வந்து ரொம்ப ஒரு மேஜர் இன்சிடென்ட்டாக தான் பார்க்கப்படுது. ஸோ பிஎம் வந்து சவுதி விசிட்டை வந்து பாதியிலே முடிச்சுட்டு, அது சவுதி விசிட் வந்து ஒரு மூணு நாள் விசிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க, மூணு நாள் நாலு நாள் இருக்கும் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் ஆனால் அதுக்குள்ளேயே அவர் கட் பண்ணிட்டு இல்லை இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ இது ஒரு பெரிய ஆனால் நைட்டே மத்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து வந்து நைட்டே வந்து கிளம்பி காஷ்மீர் வந்துட்டார். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு மேஜரான இன்சிடென்ட்டு நாடு முழுக்க ரொம்ப அதிர்வலை ஏற்படுத்துச்சு. ஆனால் இங்கே தமிழகத்தில் வந்து நிறைய பேர் வந்து அந்த இன்னும் வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்லேயே தான் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. ஒரு கண்டனமோ பெரிய அளவுல எதுவுமே கிடையாது. ஆனா இங்க இருந்து வந்து பாலஸ்தீன்ல நடந்தா ஆலைசான் ரஃபா அப்படிலாம் போட முடியுதுன்னா பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இங்க காஷ்மீர்ல நடக்குது, ஒரு இந்தியாவில் நடக்குது அப்படின்னா எந்த ஒரு கண்டன குரலோ எதுவுமே எழுதா எல்லாது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு.
அதுவும் இல்லாம இன்ஸ்டாகிராம் எல்லா சோசியல் மீடியாலையும் ஒரு போட்டோ, அந்த போட்டோ பார்க்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையா தான் இருந்துச்சு. ஆஹ் இறந்த உடலுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு சமணம் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த போட்டோ பார்த்தோன்னே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம இந்த தாக்குதலை நடத்திருக்காங்களே, ஆஹ் என்ன காரணம் வேணா இருக்கலாம், ஆனா இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்றதான் அஸ் அ பொதுமக்களா எனக்கு தோணுன ஒரு விஷயம்.
ஆமா, நீங்க சொன்ன அந்த போட்டோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு நேவியில ஒர்க் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவரு திருமணம் முடிந்து தன்னுடைய ஹனிமூனுக்காக அங்க போயிருக்காரு, தேன்நிலவுக்காக. ஸோ அங்க கல்யாணம் முடிஞ்சு ஒரு சில மாதங்கள், ஆறு நாள் தான் ஆகுது.
ஒரு ஆறு நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் எயிட்டீன் சம்திங் தான் ஒரு கல்யாணம்.
உம் அவங்க அந்த உட்கார்ந்திருந்த அந்த நிசப்தமா அவங்க உட்கார்ந்துருக்கிறது, அவங்க அழுது கதறி எழுதுனதா கூட அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவையும் அந்த பெண் அமைதியாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் கண்ணீர் வர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடியவங்க நீங்க சொன்னீங்களே ஆல் ஐசான் ரஃபா அப்படின்னு சொன்னவங்க இங்க அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய விமர்சனமா இருக்கு.
ம் ம்
நீங்க அமைதியாவது இருந்துட்டு போங்க, ஆனா அங்க அந்த தாக்குதல் நடந்ததுக்கு மோடி அவர்கள் தான் காரணம்.
ம்
மோடி வந்து எதுக்கு காஷ்மீர் வந்து ஒரு அமைதியான இடமா இருக்கு, நீங்க சுற்றுலாக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மோடி சொன்னதுனாலதான் இந்த மக்கள் அங்க போனாங்க, மோடி மேலையும் அங்க டூர் போன மக்கள் மேலையும் தான் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி அவர்கள் தான் இந்த தீவிரவாதிகளுக்கு ராணுவ உடை கொடுத்து கொல்ல சொன்னாங்க, மத்திய அரசு தான் இதை பண்ணிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது அல்ல அவங்க பேரே மென்ஷன் பண்ணிடலாம். அந்த பேச்சாளர்னு சொல்லுவாங்க சுந்தரவல்லி அவர்கள் தான் இந்த ட்வீட் பண்ணியிருந்தது.
ம்.
modi அவர்கள் தான் வந்து இந்த ராணுவத்தை கொடுத்து கொலை கொலை செய்ய சொன்னது அப்படிங்கிறது ட்வீட் பண்ணியிருந்தது சுந்தரவல்லி அவர்கள் தான்.
ம். ஆமா, இந்த லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அமைப்போட ஒரு கிளை அமைப்பு தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்காங்க.
ம் ம்
அவங்களே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, நாங்க தான் அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த ஒத்துக்க மாட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் மத்திய அரசு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி தான் இருக்கு.
ம்
உமர் அப்துல்லா தான் சிஎம்மா இருக்காரு. ஸோ அவரு இதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும், அவர் மேல யாரும் குற்றம் சொல்லல, காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி மேல யாருமே குற்றம் சொல்லல.
ம்
ஆனா modi அவர்கள் மேல தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன நடந்தாலும் சரி, நாங்க வந்து இந்த இந்தியா அப்படிங்கிற நாடு வந்து பாதிக்கப்பட்டாலும் சரி, நாங்க modi மீதான வெறுப்பையும் பாஜக மீதான வெறுப்பையும் கக்கிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதான் இதை எடுத்துக்காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரிதான் இவங்க ஏன் சுற்றுலா போனாங்க, போனதுனால தானே இந்த தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் மட்டும் இல்ல, எங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த விக்டிம் ஷேமிங், விக்டிம் ஷேம் அப்படின்றதுதான் இப்ப வர நடந்துட்டே இருக்கு.
ம். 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 ம்.
இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் கூட ரீசெண்டா நடந்துச்சுல, அந்த பொண்ணு ஏன் அங்க போனா, அதனால தானே அவன் ரேப் பண்ணி வீடியோ எடுத்தான் அப்படின்றதா இருக்கட்டும், அங்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு இன்சிடென்ட் நடந்தாலும் விக்டிம் ஷேம் தான் பண்ணிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த சுற்றுலா பயணிகள் போனதுனாலதான் கொலை பண்ணிட்டாங்க, போனதுனாலதான் அவங்க இறந்துட்டாங்க, போகாம அமைதியா இருந்திருந்தா இந்த நிலைமையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வர அதை மட்டும்தான் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
இது இது கேட்கும் போது மனசுக்கு இன்னும் கொஞ்சம் வேதனையை தர மாதிரி தான் இருக்கு.
இன்னும் சில லோக்கல் லிபரல்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஆக்சுவலா வந்து தீவிரவாதமே கிடையாது காஷ்மீர்ல நடக்கிறது, அது வந்து அவங்களோட உரிமை போராட்டம் தான், அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
முன்னாடி ஒரு ஸ்பீச்ல கூட ஷா நவாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் பேசியிருந்தாரு.
இப்ப பிரசன்ட்ல எம்எல்ஏவா இருக்காரு.
ஆஹ் அவரு சொல்ற விஷயமும் அப்படிதான்.
ம்
அதாவது அவங்க வந்து உரிமை போராட்டம் தான் பண்றாங்க, ஆனா நமக்கு வந்து அது தீவிரவாதமா தெரியுது. இதை வந்து நேர்ல காஷ்மீர்லயே போய் சொன்னது வந்து நம்ம திருமாவளவன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அங்க நடக்கிற வந்து இந்த உரிமை போராட்டம் உரிமை போராட்டம்னு இவங்க அந்த ஒரு ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்கல்ல, அதை நம்ம பார்க்கும்போது நமக்கே ரொம்ப எரிச்சலா இருக்கு.
ம். ம்.
என்னன்னா காஷ்மீர் எடுத்துக்கிட்டோம்னா வந்து இந்தியாவோட அந்த தங்க கிரீடம் சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவுக்கு மேல நம்ம மேப்பை பார்த்தோம்னா அப்படியே அந்த கிரீடம் உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த பகுதி அந்த பார்ட் வந்து இந்தியாக்கே கிடையாது, பாகிஸ்தானுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ன வரைக்கும் கிளைம் பண்றாங்க. ஸோ ஆறு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், கரெக்டா எக்ஸாக்டா எனக்கு சரியா டேட் தெரியல, ஆசிம் முனீர் அப்படின்ட்டு பாகிஸ்தானோட சீஃப் ஆர்மி அவர் வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
ஸோ அவரே வந்து ஒரு மிஸ்கேட் பண்றாரு, நம்ம இந்தியா வேற பாகிஸ்தான் வேற, நம்ம மதம் வேற அவங்க இது வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஸ்கேட் பண்றாரு.
ம்.
ஸோ ஒரு ஆர்மி சீஃபா இருக்கிறவரு என்ன விதத்தை எப்படி கைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஸோ அவங்க மக்களை எந்த அளவுக்கு மிஸ்கைட் பண்ணி நம்ம இந்துஸ்தானுக்கு எதிரானவர் தான் நீங்க, நீங்க பிறக்கிற குழந்தை கூட இந்துஸ்தானுக்கு எதிராக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிஸ்கைட் பண்றதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல.
ம்.
ஆனா அதை கூட இங்க உள்ளவங்களாம் நியாயப்படுத்துவாங்க, இல்ல பாகிஸ்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு டெரரிஸ்ட் கண்ட்ரி கிடையாது அப்படின்னு. ஆனா உண்மையிலே பார்த்தோம்னா ஒரு டெரரிஸ்டுக்கு ஒரு ஆர்ஜின் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அங்கிருந்து தான் வர்ற மாதிரி இருக்கு. ஆஹ் இவங்க எல்லாரும் இன்னும் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது, மதம் கிடையாது.
ம்.
ஆனா பண்ற எல்லாருமே பார்த்தோம்னா அந்த ஒரே சிமிலரா இருப்பாங்க. ஸோ அதை எப்படி எடுத்து சொல்றது, எப்படி இது கொண்டு போறது மக்கள்கிட்ட அப்படிங்கிறதே இங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு.
ஆமா, இது பாகிஸ்தான் வந்து அவங்க நாட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அதை மடைமாற்றுறதுக்கு தான் இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா பலூசிஸ்தான் விவகாரம், அவங்க நாட்டுல ஒரு ட்ரெயினை கடத்துனாங்க, அதுக்கப்புறமா வெடிகுண்டு வச்சு தாக்குனாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ம்
அதே நேரத்துல ஆப்கானிஸ்தானோட எல்லையிலேயே மிகப்பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்
ஸோ அதெல்லாம் மடைமாற்றணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தினா என்னது, அவங்களுடைய காமன் எதிரியான இந்தியாவை தாக்கணும் அப்படிங்கிறத மையமா வச்சுதான் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ம்
நீங்க சொன்ன ஆசிம் முனீர் அவர்கள் தான் இந்த என்ன சொல்றது, இதுக்கு வந்து அந்த நாட்டினுடைய இராணுவத்துக்கும் தொடர்பு இருக்கு, பாகிஸ்தானுடைய திட்டமிட்ட சதி அப்படின்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இல்ல இல்ல இந்தியாவில எப்பவுமே எந்த ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கு பின்னாடியுமே அங்க உள்ள ஐஎஸ்ஐயோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும்.
ம்.
எப்பவுமே இந்தியாவில இந்த ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னாலே அங்க ஐஎஸ்ஐயோட தொடர்பு கண்டிப்பாவே இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
ஸோ அது மாதிரி வந்து இதுக்குமான தொடர்பு வந்து கண்டிப்பா இருக்குன்னு தான் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம அதை தாண்டி என்னன்னா ஒரு மூணு கரெக்டா ஏப்ரல் எயிட்டீன் நினைக்கிறேன், பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஒரு ஸ்பீச்சர் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கான அந்த உருது தெரியல. பட் ஆனா அவர் மென்ஷன் பண்றது எல்லாமே இந்தியா தான், ஜிகாதிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரீதியில தான் அவர் பேசியிருந்தார்.
ம்.
அந்த ஸ்பீச்லேயே கூட நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்னன்னா நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் மேல ரொம்பவே கண்ணா தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கிறதுல இருந்து இப்போ டூரிசம் வந்து ரொம்பவே அங்கே புஷ் பண்ணி ரொம்ப ரொம்ப அளவுக்கு பெருசாக வளர்ந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டமா இருக்கட்டும், ரயில்வேல இருந்து எல்லாமே டூரிஸ்ட்டை ரொம்பவே டெவலப் பண்ணுது. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா இந்த இடம் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது. காஷ்மீர் வந்து அமைதியாக இருந்துச்சுன்னா அது அவங்களுடைய சொந்த பார்ட்டாவே மாறிடும்.
ம்.
ஏன்னா இங்க இருந்து யூஎன் போனாலும் சரி, அமெரிக்கா போனாலும் சரி, அங்க உள்ள பாகிஸ்தான் பத்திரிகையாளர் எழுப்புற முதல் கொஸ்டின் என்னவா இருக்கும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனையா தான் இருக்கும்.
ம்.
எப்பவுமே சரி, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா இருக்கணும், இல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனையா இருக்கும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எழுப்பி கேட்டுட்டே இருப்பாங்க. இதை கூட ஜெய்சங்கர் வந்து ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்டை சொன்னாரு, அது எங்க நாட்டு பிரச்சனை, நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு. ஆனா இங்க உள்ளவங்க கூட இன்ன வரைக்கும் அக்செப்ட் பண்ணல, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இங்க இன்க்ளூடிங் இங்க உள்ள லோக்கல் லிபரல்ஸ் தான் இவங்க சொன்ன மாதிரி. அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா பாகிஸ்தான் காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு சொந்தமே கிடையாது அப்படின்னு. ஆனா அஸ் பர் கான்ஸ்டியூஷன் படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டில என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்தியாவோட இன்டெக்ரல் பார்ட் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷன்ல எழுதியிருக்கோம். ஸோ ஆனால் இவங்க இன்ன வரைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க, காஷ்மீர் வந்து இது கிடையாது, காஷ்மீருக்கு தனி சுதந்திரம் வேணும், தனி சுதந்திரம் வேணும் அப்படின்னு.
ம்.
ஒரு நாட்டில் ரெண்டு பிளாக் இருக்க முடியாது, ரெண்டு கான்ஸ்டியூஷன் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் காஷ்மீர்ல வந்து ஒரு தனி பிளாக், தனி கான்ஸ்டியூஷன், இதுல என்ன சுதந்திரம் கிடைக்க போகுது? இவங்க சுதந்திரம் சுதந்திரம் சொல்லி வச்சிருந்தது எல்லாமே எப்படின்னா காஷ்மீர் மக்கள் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை அங்கே, வளர்ச்சி இல்லாம டிரான்ஸ்போர்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது அங்க. இப்போதான் அவங்க ரீசெண்டாக தான் எல்லா வளர்ச்சியுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு இப்போதான் அங்கே ஒரு தேட்டரே ஓப்பன் பண்ணாங்க. தேட்டர் ஓப்பன் பண்ணி எல்லாமே ஒரு என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் கூட இப்போதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த லெவலுக்கு தான் இருந்துச்சு காஷ்மீர். இப்போ இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் தான் அங்கே வளர்ச்சிங்கிறதே பார்க்க முடிஞ்சுச்சு.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நடத்துனாங்க இல்லையா?
ம்.
இந்த தேர்தலே நீங்க நடத்தியிருக்க கூடாது, நீங்க தேர்தல் நடத்தினாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வந்து ஏன் உங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆளுநர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொன்னவங்க இப்ப தேர்தல் நடத்தினாலதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஏற்கனவே அமரன் படம் வந்துச்சுல, அப்ப அவங்களை என்ன சொன்னாங்க, இந்த போராளிகளை இப்ப தீவிரவாதிகள் போராளிகள் அப்படின்னு இப்ப சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
அவங்கள அப்ப சொன்னது என்னன்னா மண்ணுரிமை போராளிகள் அப்படின்னாங்க.
ஆமா.
ஸோ மண்ணுரிமை போராளிகள் போராளிகள் இப்படி என்ன சொன்னாலுமே அவங்க அடிப்படைவாத தீவிரவாதிகள் அப்படிங்கிறத எப்ப இங்க இருக்கிறவங்க ஒத்துக்கிட்டாங்களோ அப்பதான் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு இந்தியா அப்படிங்கிற நாடு காப்பாற்றப்படும் அப்படிங்கிறதா நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அப்படி பார்த்தா நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்காக கண்டனம் வந்ததோ இல்லையோ, ஆனா எல்லாரோட குறிக்கோளும் வந்து மொத்தமா வந்து பாஜகவை அட்டாக் பண்றதுல மட்டும்தான் இருக்கு. அமித்ஷா வந்து பதவி விலகணும், இதுக்கு கண்டிப்பா மோடி அவர்கள் பதில் சொல்லணும், இப்படிங்கறதுல மட்டும்தான் இருக்கே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும், இல்ல அவங்களை எப்படி சேஃப்கார்ட் பண்ணணுன்றதுல பேசுற மாதிரி தெரியல.
இல்ல, இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நட்ராஜ் ப்ரோ சொன்ன மாதிரி தான் அங்க வந்து பிரசி பிரசிடென்ட் ரூலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இப்போ ஒரு ட்வீட் பண்ணாங்க. இந்த விஷயத்துல நானுமே கொஞ்சம் முரண்படுறேன். ஏன்னா பிரசிடென்ட் இந்த காஷ்மீர் மக்களுக்கு வந்து டெமோக்ரஸின்னா வந்து அவங்களுக்கு அந்த அந்த டிசர்வ் பண்றதுக்கான அந்த இது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்களுமே லோக்கலோடைய கைடன்ஸ் இல்லாம கண்டிப்பா இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆறு பேர் ஏழு பேர்கிட்ட அந்த எல்இடி மெம்பர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஆறு பேர் ஏழு பேர் வந்து சும்மா வந்துட முடியாது. லோக்கல் கைடன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக அங்கே வந்திருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த டெமோக்ரஸிக்கு வந்து டிசர்வ் பண்றதுக்கான தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி பிரசிடென்ட் ரூலே இருந்திருக்கலாமோன்னு எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா இவ்வளோ பெரிய ரொம்ப பெரிய லாக் இதுல கவர்மெண்ட் மேலேயுமே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இது ஒரு பெரிய இல்லை செக்யூரிட்டி லாக்னு தான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த டெமோக்ரஸிங்கிற அப்படி அந்த தகுதியே கிடையாது. அது பிரசிடென்ட் ரூலே அங்கே இருந்திருக்கலாம் இந்த விஷயத்துல.
ஸோ இந்த இன்சிடென்ட்ல இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அங்க மணிஷ் ரஞ்சன் சொல்லிட்டு ஒரு உளவுத்துறை அதிகாரி போயிருந்தாரு, அந்த சம்பவத்துல இறந்திருக்காரு.
ம். ஓகே.
அவரை கொல்றதுக்காக தான் இந்த அட்டாக்கே பிளான் பண்ணாங்க.
ம்.
அவரை ஒருத்தரை கொன்னா சந்தேகம் வந்துடும் அப்படின்றதுனால தான் இத்தனை பேரை இருபத்தி எட்டு பேரை கொன்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இன்சிடென்ட்ல இருந்து பாக்குறாங்க.
இப்போ இவங்க சொன்ன மாதிரிதான் அந்த லோக்கல் சப்போர்ட் இல்லைன்னா எப்படி இது பண்ணிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த தாக்குதலுக்கு அப்புறமா அங்க இருக்க லோக்கல் மக்கள் எல்லாருமே நாங்க வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி கேண்டில்ஸ் எல்லாம் வச்சு நின்றுருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே சிரிச்சுட்டு நின்னுட்டு இருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்து வெளியாயிருக்கு. அப்போ இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு வந்து அதெல்லாம் அவ்வளவு காமெடியா இருக்கா அப்படின்ற மாதிரி.
இல்ல, நம்ம ஏன் இந்த லோக்கல் கைடன்ஸோட பிரசன்ஸ் இல்லாம அங்க எதுவுமே நடந்திருக்காது ஏன் அப்படி சொல்றோம்னா, இது ஒன்று ரெண்டு தடவை இல்லை, இது வந்து கண்டினியூஸா இது ஒரு தொடர் கதை தான், தொடர்ச்சியாவே இங்க நடந்தது தான். லோக்கல் கைடன்ஸ் இல்லாம அங்க எந்த ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. புல்வாமா அட்டாக்ல இருந்து எல்லா விஷயமே நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். லோக்கல் கைடன்ஸோட இது வந்து கண்டிப்பா இருக்கும் அங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க பண்ணவங்க தான் பண்ணவங்க பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஆர்மி வரும்போது கல்லெடுத்து எரிஞ்சவங்க தான் அங்க. அதை யாருமே யாருனாலையும் மறுக்கவே முடியாது. அந்த சம்பவம்லாம் நடந்துச்சு அங்க இதுக்கு முன்னாடியே.
இப்போ வந்து இல்லை அவங்க அங்கே லோக்கல் கைடன்ஸோட இதுவே இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாதுல்ல.
நீங்க சொல்லியிருந்தீங்க செக்யூரிட்டி கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு.
ம்
ஸோ இந்த கல்லறி சம்பவங்கள்லாம் இப்போ அங்க இல்லை, முன்னாடி இருந்த விட ரொம்பவே குறைஞ்சிருச்சு.
இல்லை
அதனாலதான் அந்த பகுதியில இராணுவத்தினர் ரொம்ப இருந்தாங்க அப்படின்னா அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இருந்துதான் அந்த ராணுவ வீரர்கள் அகற்றப்பட்டிருக்காங்க.
ம்
ஸோ இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த லோக்கல்ஸ் மூலமா அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு தெரிய வந்திருக்கும். அதனாலதான் அந்த இதை பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஏன் வந்து இது ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எப்பவுமே ஐஎஸ்ஐயோடைய பிளான் எப்பவுமே எப்படி இருக்கும்னா, ஈஸ்ட்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா வெஸ்ட்லயும் அவங்க பிரச்சனை பண்ணணும்.
ம். ம். ம்.
ஸோ அப்படின்னா இந்தியாவுக்கான பிரச்சனை வந்து ரொம்பவே தலைவலியா இருக்கும். ஏன்னா ஈஸ்ட்டும் வெஸ்ட்டும் வந்து ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான பகுதி நம்ம இந்தியாவில்.
ம். ம். ம்.
ஸோ அப்படிதான் அவங்க நினைப்பாங்க, வெஸ்ட்ல ஒரு பிரச்சனை பண்ணா ஈஸ்ட்லயும் நடக்கணும்.
ம்.
இப்போ நம்ம பெங்கால்ல வந்து நடந்துச்சு, வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, முஸ்லீம்ஸ் எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணது, அந்த வைலன்ஸ் பண்ணதுலாம்.
ம். ஆமா.
ஸோ இதே டயத்துல வெஸ்ட்லையும் பண்ணோம்னா இந்தியாவுக்கு வந்து பெரிய தலைவலியா இருக்கும் அப்படிங்கிறதான் அவங்களோட நினப்பா இருக்கும். ஸோ இந்த டயத்துலயே இதுவும் நடந்தது வந்து ஒரு பெரிய இதா பார்க்கப்படுது இந்த டயத்துல.
முக்கியமான விஷயம் நம்ம நிறைய பேர் இதை பத்தி பேசல அப்படின்னு நினைக்கிறேன். ஜேடி வான்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு.
ஆமா.
ஸோ அமெரிக்காவை சேர்ந்த துணை அதிபர் இந்தியாவில் இருக்கும் பொழுது நாங்கள் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி காட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உலக அளவுல பாகிஸ்தான் வந்து தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்கும் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கலாம்.
ம்
ஏன்னா பர்டிகுலரா அவங்க ஏன் இந்த டேட்டை சூஸ் பண்ணியிருக்கணும்?
ம்
அவங்க சொன்னாங்க ஐபி ஆபீசர் வந்திருக்காரு அப்படின்னு.
ஆமா.
ஐபி ஆபீசர் இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய அமைப்பினுடைய ஒரு ஆபீசரை ஜேடி வான்ஸ் போன்ற உலகத்தின் மிகப்பெரிய தலைவர் ஒருத்தர் இந்தியாவில் இருக்கும்போது நாங்கள் கொண்டிருக்கோம் பாருங்க அப்படின்னு உலக அரங்கில தங்களை பெருசா காட்டுறதுக்காகவும் இதை பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்தியாவினுடைய பதிலடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு.
ஆஹ் இல்ல, இந்தியாவோட பதிலடி அப்படின்னு எடுத்துட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிக்கர் தான் இந்த இந்த ரோல் இந்த ரோல் வந்து ரொம்ப பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
பதிலடி அப்படிங்கிறது ரொம்ப பெருசா தான் கொடுப்பாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் உரி அட்டாக் நடந்துச்சு. அந்த ஆர்மி கேம்ப்ல வந்து பேஸ்ல வந்து தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் வந்து சிஏ சிசிஎஸ் மீட்டிங் சொல்லிட்டு போடுவாங்க. அதாவது கேப் கேபினெட் மினிஸ்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு பிஎம் வந்து மீட்டிங் பண்ணாரு.
ம். ம்.
மீட்டிங் பண்ணி அட்ரஸ் பண்ணிட்டு அடுத்த செகண்டே வந்து ட்ரம்ப் ட்ரம்ப் அந்த உலக தலைவர்கிட்ட எல்லாத்தையுமே பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உரி அட்டாக்கே நடந்துச்சு.
ம்.
ஸோ அந்த சிமிலர் சீக்வன்ஸ் எல்லாமே இப்பவும் நடக்குது. கேபினெட் மீட்டிங் நடக்குது. அஜித் தோவால் கூட ஒரு மீட்டிங் போறாரு. இப்போ ஈவினிங் நம்ம பேசிட்டு இருக்க டயத்துல ஈவினிங் ஒரு மீட்டிங் நடக்கும் போது ரெண்டாவது ட்ரம்ப் கிட்டையுமே பேசியிருந்தார்.
ம்.
ஸோ உலக தலைவர் எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ரோல் வந்து ரொம்ப பிக்கரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்மி, நேவி எல்லாருக்கிட்டுமே இப்போ பேசியிருக்காங்க.
குறிப்பா சொல்லணும்னா நம்ம எல்லா போர் காலகட்டத்துல இப்ப இஸ்ரேல் காசா போரும் போது நம்ம வந்து இஸ்ரேலுக்கு சாதகமா நம்ம முடிவெடுத்திருந்தோம் இந்திய அரசு.
ம் ஆமாம்.
இப்பதான் அது ஏன் அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. குறிப்பா நமக்கு முதல் முதலா ஆதரவு கொடுத்த நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான்.
ம்
இந்தியா எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியா ரிவெஞ்சோ காத்திருக்கு. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் நடக்காது அப்படிங்கிறத உறுதியளிக்கும் விதமா இந்தியாவினுடைய நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
இப்பதான் வந்து டிப்ளமேட்டிக்கா கொஞ்சமாச்சும் பாகிஸ்தான் கூட இந்தியா நெருக்கம் காட்டுற மாதிரி இருந்துச்சு.
இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியா இருக்கட்டும், அடுத்தடுத்து ரெண்டு மூணு ட்ரீட்டி போட்டிருந்தாங்க, ஒரு மூணு ட்ரீட்டி கிட்ட இருந்துச்சு.
ம்.
ஸோ இப்போதான் டிப்ளமேட்டிக்காக கொஞ்சம் நெருங்கி வர டயத்தில் இப்படி ஒரு சம்பவம் நட நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டினால வந்து அவங்களுக்கு தான் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து லாபம்.
ம்.
ஸோ அதுவே வந்து அவங்களுக்கே அவங்க ஆப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா சொல்றாங்க எல்லாருமே. ஆனா இப்போ ரொம்ப பாதிப்புள்ளாவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ரிவெஞ்ச் வந்து கண்டிப்பா அதிகமா ரொம்ப பய பாதிப்புள்ளாகமா தான் இருக்கும்.
காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆனப்ப பயங்கரமா அதுக்கு எதிர்ப்புகள்லாம் வந்தது. இப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா ப்ரபகண்டா பண்றீங்க, இதெல்லாம் வந்து கட்டுக்கதை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்ப எக்ஸாக்டா அந்த படத்துல எப்படி வந்ததோ அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மதம்னு கேட்டு மக்களை கொல்றாங்க. இப்போ மோடி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்பவே இவ்ளோ மோசமா நடக்குது அப்படிங்கிறப்போ இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில என்னெல்லாம் நடந்திருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல.
அப்புறம் இந்த இன்சிடென்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, modi பிளான் பண்ணி ஊருக்கு போயிட்டு அவரு நம்ம நாட்டுல இல்லாதப்பதான் இப்படி ஒரு இன்சிடென்ட்டே நடந்திருக்கு. modi இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தோடனே திரும்ப வந்துட்டாரு, அவரோட ஃபேம்காக மட்டும்தான் இந்த மாதிரி பண்றாரு, modi தான் காரணம், பாஜக தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்றாங்களே தவிர ஒரு கண்டனமோ ஒரு வருத்தமோ யாருமே தெரிவிக்கல. modi இதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் யாரையும் விட போறது கிடையாது, இந்த தாக்குதல் நடந்திருக்கு, நாங்க இதை சும்மா விட மாட்டோம், பதிலடி கண்டிப்பா கொடுத்தே ஆவோம் அப்படின்ற மாதிரி modi சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த சம்பவத்துல யார் வந்து பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு ஆதரவா நிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? யார் வந்து கொலை பண்ணாங்களோ இந்த தாக்குதலுக்கு காரணமோ அவங்கள குறை சொல்லணும்.
ஆ
அவங்கள குறை சொன்னா என்ன ஆயிரும்? இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி மக்களுக்கு வந்து நம்ம வந்து எதிராக இருக்கிற மாதிரி ஒரு நிலை வந்துடும். இது நம்மளுடைய அரசியலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனாலதான் இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள்ல இருந்து தேசிய கட்சிகள், எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கூட இதை வந்து அவ்வளோ எதிர்ப்பு காட்டலை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க, சும்மா ஏதோ பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னுமே யார் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறத அவங்க வந்து முழுமையா வெளிப்படுத்தல. மக்கள்கிட்ட மோடி அரசினுடைய செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதோட காரணமே வேற அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே மாட்டாங்க எதிர்கட்சிகளும் அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகம். இந்த இருபத்தெட்டு உயிர்கள் பறிபோனது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே கொடூரமான ஒரு சம்பவம். அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம நம்மளுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
இரங்கலை தெரிவிச்சு.
இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எதிரிகள் இருக்காங்கல்ல, அவங்கள கூட நம்ம நாட்டுடைய இராணுவமும் நம்முடைய மத்திய அரசும் சமாளிச்சிருவாங்க.
ம்.
ஆனா அந்த உள்ள இருக்கக்கூடிய துரோகிகளால தான் இப்படியான பாதிப்புகள் ஏற்படுது. அவங்க கிட்ட எப்பவுமே இந்தியர்கள் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரே ஒரு கோரிக்கையா இருக்கு. இதன் மூலமா நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை கூர்ந்து கவனிங்க. உங்களை சுத்தி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ் என்ன அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சு கவனமா இருங்க அப்படிங்கிறதான் இதன் மூலமா நாங்க சொல்ல வரோம். நன்றி.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.